ஒரு நல்ல தேஜஸ், அதாவது ஒரு பல பல பலன்னு மின்னக்கூடிய அமைப்பு. அப்போ அந்த துளாராசி நபர் அவர் வெளிப்படுத்தக்கூடிய அந்த ஒரு அட்ராக்ஷன், ஒரு ஈர்ப்பு, ஒரு ஃபிட்னஸ் எல்லாம் பார்த்தா என்னமோ புது மாப்பிள்ளை தயாராகி விட்டார் அப்படிங்கிற அளவுக்கு அவர் போகிற ஸ்பீடில் பார்த்தா குழந்தைக்கு ஒரு சின்னம்மா சித்தி வந்துருமா அப்படிங்கிற அளவுக்கு அவர் வந்து ரொம்பவும் ஃபிட் அண்ட் ஃபைனாக ஸ்மார்ட்டாக செயல்படுவார். துளாராசி ஆண்களுக்கு நம்ம தனியாக எடுத்து பார்த்தோம்னா, திருமணம் ஆகாத ஆண்களை எடுத்தோம்னா நிறைய புது தொடர்புகள், புது கான்டாக்ட் இவர்களுக்கு ஏற்படும். ஐந்தாம் இடத்தில் ராகு இருப்பதனால் இவர்களுக்கு மதி மயங்கிறது அப்படின்னு மட்டும் சொல்லாமல் இவர்களுக்கு கிறுக்கு பிடிக்க வைக்கக்கூடிய அளவுக்கு என்ன ஆகும்னா இவர்கள் மனதை தூண்டிவிடும் இந்த ராகு. இந்த செவ்வாய்ங்கிறவர் நான்லாம் ஒரு சாதாரண ஆள் இல்லைப்பா, ஒரு பெரிய ரவுடி, ஆனால் உன்கிட்ட வந்து ஒய்ஃபா உட்காந்துருக்கிறேன் அப்படின்னு இந்த இல்லீகல் கான்டாக்ட் தெரிந்த பிறகு ருத்ர தாண்டவம் ஆடுவதற்கு தயாராகி விடுவார். துளாராசியை எடுத்துக்கொள்வோம். சுவாரஸ்யமான ஒரு பதிவை பற்றி பார்க்க போகிறோம். சுக்கிர பெயர்ச்சி. சார், சனி பயிற்சிக்கு வீடியோ போடுறாங்க, குரு பயிற்சிக்கு வீடியோ போடுறாங்க, சுக்கிர பயிற்சிக்கெல்லாம் வீடியோ போடுறீங்களே, இது நியாயமா சார் அப்படின்னு நீங்கள் கேட்பது எனக்கு நன்றாக புரிகிறது. சுக்கிரன் என்ற கிரகம் கன்னிராசியில் நீசமனையிலிருந்து வெளியில் வந்து தனது சொந்த வீடு அப்படின்னு சொல்லக்கூடிய துலா ராசியில் நவம்பர் மாதம் இரண்டாம் தேதி முதல் நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதி வரை டுவெண்ட்டி ஃபைவ் டேஸ் ஆட்சி அப்படிங்கிற சுய சொந்த வீட்டில் அமரப்போகிறது. சார், வருஷத்துக்கு ரெண்டு தடவை, ஒரு தடவை சுக்கிரன் துலாத்திலும் ஒரு தடவை சுக்கிரன் வந்து ரிஷபத்திலும் ஆட்சி பெறத்தானே சார் போகிறது, இதுல என்ன சார் சுவாரஸ்யம் இருக்கு அப்படின்னு நீங்கள் கேட்டால், சுக்கிரன் ஆட்சி செய்யக்கூடிய இதே காலகட்டத்தில் செவ்வாய் என்ற கிரகமும் தனது சொந்த வீட்டில் ஆட்சியாக இருக்கிறது. செவ்வாயை குரு பார்க்கிறது. ராகுவிற்கு திரிகோணத்தில் இந்த சுக்கிரன் வந்து அமர்ந்திருக்கிறது. அப்போ அந்த ராகு என்ன பண்ணும் அப்படின்னா சுக்கிரனாகவே செயல்படும். ஒரு நூறு சுக்கிரனை ஒன்றாக இணைத்தால் அதன் பலன் என்னவோ அதற்கு நிகரான பலன் தான் இந்த ராகு. இதையும் தவிர இந்த ராகுவுடைய சுவாதி நட்சத்திரத்தில் சுக்கிரன் பயணிக்கும் பொழுது ராகு என்ற கிரகம் பூரணமாக ஒரு ஹண்ட்ரட் டைம்ஸ் சுக்கிரனாகவே தலைவிரித்து ஆடும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ சுக்கிரன் சொந்த வீட்டில் ஆட்சி பெற்றிருக்கும் பொழுது இதற்கு மாளவிகா யோகம் அப்படின்னு சொல்லப்படுவது உண்டு.
அதுவும் எந்தெந்த ராசிகளுக்கு கேந்திரங்களில் சுக்கிரன் ஆட்சி பெற்று இருக்கிறதோ, இப்போ மேஷ ராசிக்கு, கடக ராசிக்கு, மகர ராசிக்கு, துலா ராசிக்கு சுக்கிரன் கேந்திரங்களில் ஆட்சி பலம் அப்படிங்கிறது தான் மாளவிகா யோகம். சார் கருப்பு தான் எனக்கு பிடிச்ச கலரு, பாட்டில் டான்ஸ் ஆடுற மாளவிகா தான் சார் எனக்கு தெரியும் அப்படின்னு நீங்கள் சொல்வது எனக்கு நன்றாக புரிகிறது. இந்த மாளவிகா யோகம்ங்கிறது பஞ்சமகா புருஷ யோகத்தில் வரக்கூடிய ஒரு உன்னதமான சுப யோகம். சுக்கிரன் கொடுக்கக்கூடிய காதல், காமம் தவிர அனைத்து விஷயங்களையும் இங்கே அள்ளி கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறது. இந்த சுக்கிரனை பற்றி பேசும் பொழுது நாம் ரொம்பவும் குறிப்பாக கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, எப்படி வேணாலும் ஒரு உயர்நிலையை நான் அடைவதற்கு தயார், அதற்காக நான் என்ன வேண்டுமென்றாலும் செய்வதற்கு துணிவேன். அதாவது ஒரு இளமை மாறாத தோற்றம், ஒரு வசியம், ஒரு அட்ராக்ஷன், ஒரு ஈர்ப்பு, வயதில் முதிய நபர்களுக்கு கூட இளமை திரும்புதே, அதாவது வயோதிகத்தில் வாலிபம், இதையெல்லாம் கொடுக்கக்கூடியது இந்த சுக்கிரன். இந்த சுக்கிரன் சொந்த வீட்டில் இருக்கும் பொழுது ஒரு இந்த ஸ்டேட்டுட்டரி வார்னிங் அப்படின்னு சில விளம்பரங்கள்ல போடுவாங்க. அதாவது ஒருவனுக்கு ஒருத்தி தாம்பத்தியம் புனிதமானது, திருமண வாழ்வில் ஒருவேளை அது காதல் திருமணமாக இருந்தால் பெற்றோர்களின் சம்மதத்துடன் திருமணம் செய்வது என்னை பொறுத்தவரை ஆசீர்வதிக்கப்படுவது அப்படிங்கிற அமைப்பில் அந்த சித்தாந்தத்தில் தான் நாங்களுமே செயல்படுகிறோம். ஆனால் சுக்கிரன் சொந்த வீட்டில் ஆட்சியாக இருக்கும் பொழுது யாரை எவ்வாறு தூண்ட போகிறது, இதனால் யாரெல்லாம் அந்த ஒரு லிமிட்டை தாண்ட போகிறார்கள் என்பதை இப்பொழுது நாம் விவரமாக காண இருக்கிறோம். துளாராசியை பொறுத்தவரை ராசியாதிபதி சுக்கிரனே ராசியில் வந்து ஆட்சி, இதுவும் மாளவிகா யோகத்தில் தான் வருகிறது. ஆனா இந்த இடத்துல சுக்கிரன் பார்த்தோம்னா இவங்க ராசிக்கு மட்டும் அதிபதியா வராரா அப்படின்னா அவரே தான் அஷ்டமஸ்தானத்துக்கும் அதிபதியாக வருகிறார். இப்போ அந்த ராசியாதிபதி என்ன போறேன்னா போறாருன்னா ராசியில் வந்து உட்காரும் பொழுது நான் ஏற்கனவே சொன்னது போல் ஒரு ஒளிவட்டம், ஒரு பிரகாசம், ஒரு மகிழ்ச்சி, ஒரு நல்ல தேஜஸ், அதாவது ஒரு பல பல பலன்னு மின்னக்கூடிய அமைப்பு. அப்போ அந்த துளாராசி நபர் அவர் வெளிப்படுத்தக்கூடிய அந்த ஒரு அட்ராக்ஷன், ஒரு ஈர்ப்பு, ஒரு ஃபிட்னஸ் எல்லாம் பார்த்தா என்னமோ புது மாப்பிள்ளை தயாராகி விட்டார் அப்படிங்கிற அளவுக்கு அவர் போகிற ஸ்பீடில் பார்த்தா குழந்தைக்கு ஒரு சின்னம்மா சித்தி வந்துருமா அப்படிங்கிற அளவுக்கு அவர் வந்து ரொம்பவும் ஃபிட் அண்ட் ஃபைனாக ஸ்மார்ட்டாக செயல்படுவார். இப்போ துளாராசியை பொறுத்த வரைக்கும் பொதுவாகவே நம்ம பார்த்தோம் அப்படின்னா இது காலகட்டங்களில் வயதை அனுசரித்து லக்ஸரியஸ் திங்ஸ் அனைத்தையுமே அவர்கள் நன்றாக அனுபவிப்பார்கள். அது நல்ல உணவு உடையாக இருக்கலாம், இல்லை லக்ஸரியான ஒரு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலுக்கு போவது, வெளிநாட்டு பயணமாக இருக்கலாம். துளாராசி ஆண்களுக்கு நம்ம தனியாக எடுத்து பார்த்தோம்னா, திருமணம் ஆகாத ஆண்களை எடுத்தோம்னா நிறைய புது தொடர்புகள், புது கான்டாக்ட் இவர்களுக்கு ஏற்படும். இந்த சுக்கிரன் ராகுவின் நட்சத்திரத்தில் பயணிக்கும் பொழுது ஐந்தாம் இடத்தில் ராகு இருப்பதனால் இவர்களுக்கு மதி மயங்கிறது அப்படின்னு மட்டும் சொல்லாமல் இவர்களுக்கு கிறுக்கு பிடிக்க வைக்கக்கூடிய அளவுக்கு என்ன ஆகும்னா இவர்கள் மனதை தூண்டிவிடும் இந்த ராகு. எந்நேரமும் அந்த பெண் தொடர்பு, எந்நேரமும் அவங்களுக்கு ஏதாவது வாட்ஸ்அப்பில் மெசேஜ் போடுறது, சோஷியல் மீடியாவில் போஸ்ட் போடுறது, இந்த மாதிரி டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன் அவர்களையே யோசித்து கொண்டிருப்பார்கள். இது சில நேரத்தில் திருமணம் ஆன ஆண்களுக்கும் பொருந்தும். குறிப்பாக இவங்க பணி செய்யக்கூடிய இடத்துல வரக்கூடிய புது நபர்கள், வேலை செய்யக்கூடிய இடத்துல பழகக்கூடிய ட்ரைனிங் ஸ்டாஃப்ஸு, கோ ஒர்க்கர்ஸ் எல்லாமே இவங்களுக்கு இது காலகட்டங்களில் அந்யோன்யமாக பழகுவார்கள். திருமணம் ஆன ஆண்களாக இருந்தால் உங்களுடைய லைஃப் பார்ட்னர்னு சொல்லக்கூடிய செவ்வாய் இப்போ குருவின் பார்வையில் வந்து அமர்ந்திருக்கிறது. இப்போ டிசம்பர் பத்தாம் தேதி குரு வந்து மிதுனத்துக்கு போன பிறகு இந்த செவ்வாய்ங்கிறவர், நான்லாம் ஒரு சாதாரண ஆள் இல்லைப்பா, ஒரு பெரிய ரவுடி, ஆனால் உன்கிட்ட வந்து ஒய்ஃபாக உட்காந்துருக்கிறேன் அப்படின்னு இந்த இல்லீகல் கான்டாக்ட் தெரிந்த பிறகு ருத்ர தாண்டவம் ஆடுவதற்கு தயாராகி விடுவார். அதனால் கூடுதல் கவனம் நீங்கள் எடுத்துக்கொள்வதுதான் நிதர்சனமான உண்மை. ஆனால் இது போன்ற தவறான விஷயங்களுக்கு உங்களை புது நபர்கள் தூண்டுவார்கள். என்ன நடக்கும் அப்படின்னா, இவர்களுக்கும் தவறான ஆண்கள் இவர்களை தூண்டுவார்கள். அது எப்படி தூண்டுவார்கள் அப்படின்னு பார்த்தோம்னா, செவ்வாய் முதல்ல குருவின் நட்சத்திரத்தில் பயணிக்குது. அப்போ இங்கே குருங்கிறது மூன்றாம் வீட்டுக்கும் ஆறாம் வீட்டுக்கும் அதிபதியாக வருவதனால் உங்களுக்கு வாய்ப்பு கொடுக்குறோம், இல்லைன்னா உங்களுக்கு லோன் கொடுக்குறோம், அதுக்கு இந்த டாக்குமெண்ட் கொடுங்க, நீங்கள்லாம் ஒரு பெரிய பிஸ்னஸ் உமனாக ஆண்டர்புரனராக இருக்கக்கூடிய அளவுக்கு உங்கள்கிட்ட வித்தைகள், விஷயங்கள், திறமைகள் இருக்குது. நீங்கள் அடக்கி வாசித்து கொண்டு உங்களது கிச்சனில் உங்களது திறமையை வேஸ்ட் செய்து கொண்டிருக்கிறீர்கள் அப்படின்னு இதமாக பதமாக உங்களை தூண்டிவிட்டு உங்களது மனதை அவர்கள் சீர்குலைக்க பார்ப்பார்கள் அப்படின்னு சொல்வதுதான் நிதர்சனமான உண்மை. பிறகு இதே செவ்வாய் புதனின் நட்சத்திரத்தில் பயணிக்கும் பொழுது உங்களுக்கு இந்த பாக்கியங்களை ஏற்படுத்தி தருகிறோம். புதன் இங்க பன்னெண்டாம் வீட்டுக்கு அதிபதியா வர்றதுனால உங்களுக்கு இந்த வெளிநாட்டு வாய்ப்பை வாங்கி தரோம். உங்களது திறமையை உங்களது திறமையை நீங்கள் வெளிநாட்டில் வந்து ப்ரூவ் பண்ணலாம், உங்களுடைய ப்ரோக்ராம் அங்கே ஆர்கனைஸ் பண்ணுறோம் அப்படின்னு எல்லாம் அவர்கள் உங்களை தூண்டுவார்கள். இல்லை உங்களுக்கு ஒரு இடம் வாங்கி தரோம், ஒரு வாகனம் வாங்கி தரோம், ஒரு வீடு வாங்கி தரோம் அப்படின்னு சொல்லி பேசி பேசியே அந்த பேச்சில் நிறைய அந்த மை வைக்கிறதுலாம் சொல்கிறாங்க பாருங்க, அதை போல் உங்களை மயக்கும் அளவுக்கு அவர்கள் எல்லா மார்க்கெட்டிங் வித்தையையும் மொத்தமாக உங்களிடம் வந்து கொட்டுவார்கள். ஏய், இவன்லாம் பார்த்தா என்னமோ பெரிய மார்க்கெட்டிங் படித்து வந்தவனே இவன்கிட்ட தோத்துருவான்டா அப்படிங்கிற அளவுக்கு அவர்கள் மொத்தமாக பேசி உங்களை கவுப்பதற்கு தயாராக இருப்பார்கள். ஆரம்பத்தில் நீங்களும் கொஞ்சம் அப்படியே ஏமாறுவது போல் ஏமாறுவீர்கள். ஆனால் என்ன ஆகும் அப்படின்னா, ராசியில் புதன் வந்து அமர்ந்த பிறகு, அதாவது அந்த நவம்பர் இருபத்தைந்து தேதிக்கு பிறகு நீங்கள் சுதாரித்து கொள்வீர்கள். அவன் ஓவரா ஜொல்லு விடுறதைத்தான் அப்படி டீசெண்டாக விடுகிறான் அப்படிங்கிறதை நீங்கள் அப்பொழுது உணர்ந்து உங்களை பத்திரப்படுத்தி கொள்வீர்கள். அதை முதல்லயே நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறதற்காகத்தான் இந்த பதிவு. இதில் நீங்கள் திருமணமான பெண்களாக இருந்தாலும் குறிப்பாக கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஏன் அப்படின்னா, உங்கள் கணவனை குறிகாட்டக்கூடிய செவ்வாய் சொந்த வீட்டில் ஆட்சியாக இருக்கிறார் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. கூடுதல் கவனம் எடுத்துக்கொள்ளுங்கள். வரக்கூடிய நல்ல விஷயங்கள், ஏன்னா இந்த சுக்கிரன் ஆட்சிங்கிறது இந்த காதல் காமத்தை தவிர நிறைய நல்ல விஷயங்களை உங்களுக்கு கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறது. ஒரு லக்ஸுரி வாழ்க்கையை கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறது. உங்களது திறமையை மேலும் மேலும் பக்குவப்படுத்தி கொள்வதற்கும் அதனை வெளிப்படுத்தி நேர்மையாக நியாயமாக நிறைய புதிய வாய்ப்புகளையும் நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸை உங்கள் பக்கம் ஈர்ப்பதற்கு இது ஒரு பிரமாதமான காலகட்டம். இதனை நீங்கள் உபயோகித்துக் கொண்டால் அடுத்த கட்டத்துக்கு நீங்கள் பயணிக்க முடியும் அப்படின்னு சொல்வதுதான் நிதர்சனமான உண்மை. இதனை உபயோகித்துக் கொள்ளுங்கள். வாழ்த்துக்கள். நன்றி.